இந்திய ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்ச்சிமிக்க சட்டத்தை அவசரகதியில் நடுராத்திரியில நிறைவேற்றியிருக்கிறார்கள் அதை எதிர்த்து ஒரு இந்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு உண்மையாக களத்தில் நின்று முன்னெடுத்திருக்கிறது அப்படிங்கறத மக்கள் உணர வேண்டும் ஒரு அரசியல் கட்சிகள் மூன்றாவது பெரிய கட்சியாக இன்னைக்கு திமுக சொல்றாங்க ஆனா அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சி நமக்காக நிற்கிறது என்பதை உணர வேண்டும் பல பேர் வந்து என்ன கொஞ்சம் குழம்பிருப்போம் வக்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத அந்த பொருள் சொல்லிடுறேன் டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளாக்கம் டு ஸ்டாப் அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்ட முடிவுற்ற எது முடிவுற்றது உரிமையில் இருந்த நிலங்கள் இறைவனுக்கு கொடையாக கொடுக்கப்படுது மனித உரிமையில இருந்து நிறுத்தி வைக்கப்படுது எங்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து மனிதர்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறதுக்கான பொருள் அப்ப இதுல வந்து தொடர்ச்சியாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுது கிட்டத்தட்ட நான்கு முறை சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு ஆனால் இப்படியான ஒரு பெரும் ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ ஆனால் இப்போது ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்னா பாம்பு நான் நல்லவேன்னு சொன்னா எப்படி அது உண்மையாகாதோ அது எப்படி ரொம்ப நகைச்சுவையான நகைமுறனான ஒரு கருத்தோ அந்த மாதிரி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள் இதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள் நம்ம கேட்க வேண்டியது அடிப்படையில் ஒரு கேள்விதான் ஏற்கனவே வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ பெரு பெரிய வணிக வணிக வணிகர்கள் இருக்கிறாங்க இருக்கத்தான் அந்த நிலங்களை மீட்டு திருப்பி கொடுக்க நிலங்களை எடுத்து திருப்பியும் கார்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை நம்ம எல்லாருக்குமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நாம இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா முக்கியமான இரண்டு சூழ்ச்சிகள் இயக்கம் தோன்றி நூறு ஆண்டுகள் நிறைவு பெற போகுது அப்படிங்கும் போது அவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான் பாஜக வந்து ஆர் எஸ் எஸ் குளிர்விக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்களை இரண்டாந்திர குடிமக்களாக ஆக்கணும் அவர்களை நிலமற்ற குடிமக்களாக ஆக்கணும் அவங்களை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கறது அவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது அப்போ இந்த சட்ட திருத்தங்கள் பல

அந்தந்த சமயங்களை சாராத வேற யாரையாவது வைப்பீங்களா உரிமையாளர்களா வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி ஒண்ணும் இல்ல இங்க அறநிலையத்துறை நடத்த கல்லூரியில கல்லூரியில கூட ஒரு விரிவுரையாளரை கூட நீங்க வரும் வேற்று மதத்தை விசாரணங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இதே மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வந்தது என்ன அப்படின்னா சாய்பாபா கோயில வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தி

அந்த ஒட்டுமொத்த கிராமமும் நிலத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க பாருங்க வக்பு உரிமை வக்பு வாரியங்கள் இப்படி எல்லா சொத்துக்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ள துடிக்கிறாங்கன்னு ஒரு போய் செய்தியை மிகவும் வேகமாக இன்னும் சொல்ல போனால் நேஷனல் மீடியாவினுடைய கவனம் அது ஈர்க்கப்பட்டது எல்லாரும் இத பத்தி பேசினாங்க அப்ப அங்கதான் சந்தேகம் பிறக்குது அங்கதான் ஐயம் பிறக்குது எதற்கு இது நேஷனல் மீடியா அட்டென்ஷன் பெறுது ஏன் திருச்செந்தூரையில் இருக்கக்கூடிய கிராமம் கிராமம் ஒட்டுமொத்தமாக முதல்ல வக்பு வாரிய சொத்துன்னு யாரு சொன்னா ஆனால் வக்பு வாரியத்திட்ட கேட்கும் போது என்ஓசிய கொடுத்துறாங்க ஒட்டுமொத்த கிராமம் உள்ள வக்பு வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது வெறும் அந்த குறிப்பிட்ட சந்தேகத்தை சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் வப்பு வாரியத்துக்கு உரிமம் அப்படிங்கறதையும் அவங்க விளக்கிட்டாங்க யாரோ ஒருத்தவங்க வந்து நிலத்தை வாங்குறதுக்காகவோ விக்கிறதுக்காகவும் போறாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அவங்களுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரப்படுத்தி ஒன்றிய பாஜக அரசு இதற்கு பின்னாடி ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கணும் அவர்களை சிறுமைப்படுத்துவதன் மூலமாக ஆர் அவர்கள் திருப்திப்படுத்த போறாங்க அது மாத்திரம் இல்ல அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு

இதுல கொண்டு வந்திருக்காங்க அதாவது குறைந்தது ஆறு மாசத்துக்குள்ள சென்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஏத்திடணுமா நீங்க ஏற்கனவே வக்ஃப் உரிமையாளர்கள் அப்படின்னா அதுக்கு போதிய டாக்குமெண்டேஷனை நீங்க சப்மிட் பண்ணனும் அப்படிங்கறத சொல்றாங்க இது எல்லாம் எப்படி

முக்கியத்துவம் முகத்துல அது எப்படிங்க பாஜா இவ்வளவு வக்கற வந்தது அப்படினு சொல்லி கேட்டோம் அப்படினா பெண்கள்ல பெண்கள் இடம் பெறணுமா இதற்கு முன்னாடி பெண்கள் இடம் பெறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்ல ஆனால் பெண்கள் கட்டாயமாக வாரியங்களை இடம் பெறணும் அப்படிங்கற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்ကಿಸ್ பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க பில்ကಿಸ್ பானுடைய நிலைமை அந்த கேஸ்ல குற்றம் சாட்டு நபர்களை குற்றம் சாட்டிய நபர்களை வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்றது இதே பாஜக அமைச்சர் பெருமக்கள் தானே அப்ப இவர்களுக்கு எங்கிருந்து இந்த நல்ல எண்ணம் வந்தது அப்படிங்கிற கேள்வியும் நாம முன்வைக்க வேண்டியதாக இப்படி அமெண்ட்மெண்ட்ஸ்ல முக்கியமாக நான் முஸ்லிம்ஸ் வரலாம் இஸ்லாமியர்கள் குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்குள்ள நீங்க வந்து போர்ட்டல ஏத்திரணும் இப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனைமே வந்து மார்க்கவாதிகளுக்கு அகைன்ஸ்டா இருக்கு ஜாயின்ட் பார்லிமென்ட் கமெண்ட்டின்னு சொல்லி ஒன்னு பதினாலு பதினைந்து மாதத்துக்குள்ளேயே எல்லாரும் வந்து அதை வந்து அதுல இருக்கக்கூடிய குறைநிறைகள் அல்ல என்ன திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறத சொல்லணும்னு தமிழ்நாடு

கருத்தை வந்து முன்வைக்கிறது இன்னொன்னு இன்னைக்கு திமுக வந்து ஏதோ நாடாளுமன்றத்தில் பேசுது அப்படிலாம் சொல்றோம் கடந்த முறை இருபத்தி நான்கு இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் முதல்ல இந்த பில்ல வந்து டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது வெறும் இருபத்தி ரெண்டு பேர் தாங்க அங்க ஆதரிச்சு எதிர்த்து வாக்களிக்கிறாங்க இங்க இருந்து முப்பத்தி ஒன்பது பேர் போனாங்களே என்ன செய்தார்கள் அப்படின்னு தலைவன் சீமனவர்கள் கூட கேட்டாங்க அதற்கு அவரிடம் பதில் இல்லை அதனால இவங்க வந்து ஐயோ ஆடு நனைதேன்னு ஓனா அழுதா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதை தான் இங்க

மார்க்கம் எனக்கு மட்டும்தான் குறிப்பிடுகிறார் அதனால இஸ்லாமும் தமிழ்தேசம் எப்படி ஒற்றை கருத்தியலில் பயணிக்கின்றது என்பதனை ஒவ்வொரு இஸ்லாமிய பெருமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இதுவரும் இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல எல்லோரும்